சுடிக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நம்ம எடுத்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறோம். செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கும்போது நம்ம மார்பு சுற்றளவு அண்டர் ஆர்ம் சுத்தி பிளவுஸுக்கு எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி தான். என்ன அளவு வருதோ அதை வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஒரு 34 வருது அப்படின்னாலும் 34 ரொம்ப டைட் பண்ணி எல்லாம் எடுக்க வேண்டாம். நார்மலா ஒரு டேப் போட்டு பின்னாடி வந்து கரெக்டா ரவுண்ட் பண்ணி இருக்கணும். ஆம்ஹோல் கிட்ட எல்லாம் டேப் லாக் ஆகாம கரெக்டா ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா என்ன அளவு வருதோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வெயிஸ்ட் ரவுண்டு. வெயிஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கும்போது இது எந்த சுற்றளவு தான் எடுக்க போறோம். ஆனால் எந்த இடத்துல அதை சுற்றளவு எடுக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து கரெக்டா ஒரு ஷேப் வந்து எங்க வருதோ, இப்போ இதுலயே பார்த்தீங்கன்னா இதுதான் கொஞ்சம் பள்ளமான பகுதி, சரிங்களா? இப்போ இங்க இருந்து என்ன உயரம் வருதோ அது அந்த இடத்துல தான் இந்த சுற்றளவை நம்ம எடுக்க போறோம்.
Okay ma'am.
அப்ப இந்த அளவை வந்து ஒரு 14 வருது அப்படின்னா சைட்ல மார்க் நம்பர் அந்த உயரம் எடுத்துட்டு அந்த இடத்துல என்ன சுற்றளவு வருதோ அதை வந்து நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு சுற்றளவு எடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல இப்ப செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கும்போது நம்ம அண்டர் ஆர்ம் சுத்தி நம்ம எடுத்துடுறோம், சரிங்களா? அதுக்கு ஒரு அளவு இருக்கு. அப்ப வெயிஸ்டும் சீட்டும் எங்க எடுக்கணும் அப்படின்னா இப்ப இந்த சைடு கட்டு வைக்கிறீங்க இல்லையா, இது மேலேயே வச்சிட்டீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஹிப் ரவுண்டுன்னு சொல்லுவோம். இதை நல்லா கீழே இறக்கி நம்மளுடைய பேக் பொசிஷன் அந்த ரவுண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா இதை வந்து சீட் ரவுண்டுன்னு சொல்லுவோம். செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது நம்ம ஆம்ஹோல் உயரத்துல தான் நம்ம மார்க் பண்ணுவோம். வெயிஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது நம்ம பாடியில எந்த ஷேப் எங்க வருதோ, அதாவது நமக்கு வந்து ஒரு பிளவுஸ் போடுற அளவு 13.5, 14, 15 இந்த அளவுக்குள்ளதான் வரும். கப் ஷேப் பெருசா இருக்கிறவங்களுக்கு இது கீழே இறங்கி தான் வரணும். மேலேயே வச்சிட்டிங்கன்னா கப் ஷேப் அமுந்த மாதிரி ஆயிரும். அதனால அண்டர் பஸ்டுக்கு கீழே சைட்ல எந்த இடத்துல ஷேப் வருதோ அந்த இடத்துல தான் நம்ம வெயிஸ்டினுடைய ரவுண்ட் எடுக்கிறோம். அது வந்து வெயிஸ்டினுடைய உயரம். அடுத்தது பாத்தீங்கன்னா சீட் வந்து ஹிப்பு வந்து இந்த கரெக்டா நம்ம ஒரு இன்ஸ்கர்ட் கட்டுற இடத்துல தான் வரும், ரொம்ப கீழே வராது. கீழே வந்துச்சு அப்படின்னா அது சீட் ரவுண்டு. இது வந்து ஹிப் ரவுண்டு. ஹிப் ரவுண்டு அப்படிங்கும்போது சைடு கட்டு நம்ம மேலேயே வைக்கிற மாதிரி வரும். அப்ப இதனுடைய உயரம் என்ன, எந்த இடத்துல சைடு கட்டு வேணும் அப்படிங்கிறாங்களோ அந்த உயரத்தை ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல சுற்றளவு எடுங்க, ஓகேங்களா? இப்போ உயரம் வந்து ஒரு 20 இன்ச்சு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல சுற்றளவு எடுங்க. அப்ப அதை வந்து நம்ம ஹிப் ரவுண்டுன்னு சொல்லுவோம்.
இதில் ஒரு 20 இன்ச்சு அப்படின்னா அதை சைடில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல என்ன சுற்றளவு வருதோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சுற்றளவு தான் இங்கே 34, 29, 36. வெயிஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா உயரம் 14 இன்ச்சு வர இடத்துல எடுத்துருக்குறோம். சைடு கட்டு எங்கே நமக்கு வருதோ அந்த இடத்துல சுற்றளவு எடுக்கிறது தான் ஹிப் ரவுண்டு. ஹிப்பில் வேண்டாம், எனக்கு வந்து இந்த கட்டு வந்து இன்னும் கீழே இறங்கி தான் வரணும் அப்படின்னா இங்கேருந்து இங்கே எவ்வளோ உயரம் கேட்குறாங்க, ஒரு 23, 24 வருதுன்னா இந்த இடத்துல தான் நம்ம சுற்றளவு எடுக்கணும். அது வந்து சீட் ரவுண்டு. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து ஒரு 23, 24 வருதுன்னா இந்த இடத்துல என்ன சுற்றளவு வருது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 40, 42 அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ இதுக்கு எல்லாமே ஈவனாக நம்ம 4 4 இன்ச்சு is allowance கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம டிவைட் பண்ணி கட் பண்ணலாம். சப்போஸ் ஒரு சிலர் ரொம்ப ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னா 4, 3, 2 ஃபிட்டிங்காக வேணுங்கிறவங்களுக்கு சீட் அளவு எடுக்க மாட்டோம். செஸ்ட்டு, வேஸ்ட்டு, ஹிப்பு இது 3 எடுத்தால் இங்கே 4, 3, 2 அப்படி ஆட் பண்ணிங்கன்னா போதும்.
ஓகேங்க.
அப்போ வந்து ஃபிட்டிங்காக இருக்கும். இல்லை நார்மலாக வேணும் அப்படின்னா இந்த 4 இன்ச்சுக்குள்ளே பேக் டாட்டுக்கும் அதுலேயே அளவு இருக்குது, அதுக்கு தனியாக நம்ம விட தேவையில்லை. இப்போ 4, 4, 4ன்றது ஈவனாக கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம செஸ்ட்டுக்கு 4 இன்ச்சு, வெயிஸ்ட்டுக்கு 3 இன்ச்சு, ஹிப்புக்கு 2 இன்ச்சு அப்படி கொடுத்துக்கலாம். சப்போஸ் சீட் பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த 4 இன்ச்சுங்கிறது இன்னும் 1 இன்ச்சு சேர்த்தி கூட 5 இன்ச்சாக நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் அப்படி கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த இடம் ரொம்ப டைட் ஆயிரும். பேக் சைடு நம்ம ஹிப்பு கிட்ட சீட் கிட்ட ரொம்ப டைட் ஆயிரும். அதனால இங்கே வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம லூஸ் கொடுத்துக்கலாம். அதே அளவு தான் கீழே டவருக்கும் வரும். ஓகேங்களா? இந்த டவர் அப்படிங்கிறது இந்த சைடு ஹிப்பு எடுக்கிற மெஷர்மெண்ட் தான் இப்படி ஸ்ட்ரைட் கட் வரும். சீட் எடுக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி கீழே இங்கே என்ன இருக்கோ அதை விட 1 இன்ச்சு கீழே அதிகமாக தான் வரும்.
ம். இது ஹிப்பு அளவை விட கீழே வந்து 1 இன்ச் அதிகமாவா?
இது ஹிப்புக்கு வைக்கும்போது அரை இன்ச்சோ 1 இன்ச்சோ அதிகம் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்ட்ரைட் கட் மாதிரி வரும். இல்லை இன்னும் கொஞ்சம் அகலம் கேட்டாங்கன்னா கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ சீட் அப்படிங்கும்போது அதை விட 1 இன்ச்சோ 2 இன்ச்சோ சேர்த்து வச்சிங்க அப்படின்னா தான் அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சுற்றளவு பேஸ் பண்ணி தான் லென்த் எல்லாமே நம்ம மெஷர் பண்ணுறோம். செஸ்ட் ரவுண்டு வந்து ஆம்ஹோல் லென்த்லேருந்து வருது, வெயிஸ்ட் லென்த்லேருந்து வெயிஸ்ட் ரவுண்டு, ஹிப்பு ஹைட்ல இருந்து அதாவது ஸ்லிட்டினுடைய ஹைட்ல இருந்து ஹிப் ரவுண்டு, அதே தான் ஸ்லிட்டினுடைய ஹைட்ல இருந்து சீட் ரவுண்டு. இந்த அளவுகள் வந்து முதல்ல அவங்க எப்படி ட்ரெஸ் கேட்குறாங்க, இந்த சீட்டு இந்த இதெல்லாம் எங்கே கேட்குறாங்க, இந்த கட்டெல்லாம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து இந்த மெஷர்மெண்ட்ஸை வந்து நோட் பண்ணுவோம்.
ஓகேங்களா? இப்போ இந்த Seat அளவு அப்படிங்கிறது நல்லா கொஞ்சம் உடம்பு பெருசாக இருக்கவங்க, கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி கேட்பாங்க.
Okay ma'am.
நார்மலாக இருக்கிற சின்ன பிள்ளைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்ல இந்த ஸ்ட்ரைட் கட்டு, லாங் குர்த்தி இந்த மாதிரி தான் கேட்பாங்க. அப்போ நீங்கள் ஹிப் அளவு இந்த இது மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி வரும்போது நீங்கள் இங்கே கட்டு வந்து இந்த சீட் அளவை நோட் பண்ணிட்டு கட்டு சும்மா கீழே மட்டும் கேட்டாங்கன்னா கூட கொடுத்துக்கலாம். இங்கேருந்தே கட்டு கொடுக்காட்டினா கூட கீழே மட்டுமா கூட கொடுத்துக்கலாம். அதுவே ஏ லைன் அப்படிங்கும்போது இந்த ஹிப்ல இருந்து மூணு இது வரும். ஒன்று வந்து வெயிஸ்ட் ரவுண்டு, அடுத்தது ஹிப் ரவுண்டு, சீட் ரவுண்டு. இதில் சீட் ரவுண்டு தேவையில்லை. இப்போ இந்த வெயிஸ்ட்ல இருந்து இப்படியே இறக்கி கூட ஏ லைன் கொண்டு வரலாம், இல்லை இதுல இருந்து இறக்கி கொண்டு வரலாம், இல்லைன்னா இதுல இருந்து இறக்கி கொண்டு வரலாம். புரியுதுங்களா? இந்த வெயிஸ்ட்ல இருந்தே நீங்க கரெக்டா இப்படி கீழே கொண்டு வந்து ஏ லைன் கொண்டு வரலாம், ஹிப்ல இருந்து கொண்டு வரலாம், சீட்ல இருந்து கொண்டு வரலாம், இந்த ரெண்டுக்கும் மிடில் இருந்தும் கொண்டு வரலாம். இந்த இதுக்கு கீழே எங்க இருந்து வேணா துணியோட கீழே அகலம் பொறுத்து நீங்க ஒரு ஸ்கேல் வச்சு பாத்தீங்கன்னா எவ்வளவு கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஹைட்டை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம உயரம் அப்படிங்கிறது மேலே ஷோல்டர்ல இருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கலாம். ஒரு 40ஓ 39ஓ எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து டாப்புனுடைய லென்த்து. அப்புறம் சைடு கட்டு அப்படிங்கிறத இங்கேயே நம்ம எடுத்துட்டோம். 23ஆ 20ஆ அப்படிங்கிறது எவ்வளோ வேணுமோ அதை வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 20 மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் லென்த்து. ஸ்லீவ் லென்த் அப்படிங்கும்போது இந்த ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து எவ்வளோ லென்த்து நமக்கு வேணுமோ அந்த அளவு. இதில் வந்து நம்ம ஒரு 6 இன்ச்சு அப்படின்னு எடுக்கிறோம். அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு, ஸ்லீவ் ரவுண்டு அப்படிங்கும்போது ஒரு 11 இன்ச்சு, 11. ஏன்னா சுடிதாருக்கு வந்து பிளவுஸ் அளவுக்கு டைட்டாக போட தேவையில்லை, கொஞ்சம் லூஸ் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? Arm hole round, arm hole round கரெக்டாக இந்த ஷோல்டர் எங்கே எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல ஆம் ஹோல் ரவுண்டு எடுத்துக்கோங்க, 15.5. அதே மாதிரி ஷோல்டர் ஒரு 15. இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்சு முன்ன பின்ன வித்தியாசத்துல தான் மேக்சிமம் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கு ஒரு 6-6 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவு எல்லாம் தான் நம்ம பாடியில் எடுக்கிறது. Chest round, waist, middle chest அப்படிங்கிறது உங்களுக்கு நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய ஹெவி பஸ்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் செஸ்ட் ரவுண்டு எடுத்தால் போதும், இல்லாட்டினா அது தேவைப்படாது. சரிங்களா? Chest, waist, hip, seat, length, side cut, sleeve length, sleeve round, arm hole, shoulder, front neck, back neck, இதெல்லாம் தான் நம்ம ஒரு சுடிதாரினுடைய டாப்புக்கு நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட்ஸு. இப்போ பேண்ட்டுக்கு அப்படின்னா பாட்டத்துக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் எடுப்போம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நார்மல் பாட்டம் இதுக்கு என்னென்ன அளவு எடுப்போம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து லென்த் எடுத்துக்குவோம். எவ்வளோ உயரம் வேணும் பாட்டம் அப்படின்னா ஒரு 40 இன்ச்சஸ் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 இன்ச்சு நம்ம ஈஸ் அலவன்ஸ் சேர்த்துக்குவோம். அப்போ ரெடியாக பார்க்கும்போது நமக்கு 42 இன்ச்சு வரணும். அதே மாதிரி வெயிஸ்ட் ரவுண்டு, இது வந்து நம்ம அந்த பேண்ட் எந்த இடத்துல கட்டுறோமோ அந்த இடத்துல எடுக்கிற அளவு. இது வந்து ஒரு 30 இன்ச்சு வருது அப்படின்னா ப்ளஸ் 10 இன்ச்சு நம்ம சேர்த்திக்குவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் காலினுடைய சுற்றளவு பாட்டம் ரவுண்டு, இது வந்து நம்ம கால் சுற்றளவு நம்ம அதோட லூஸாக சேர்த்தி தான் எடுப்போம். இப்போ 12 எடுத்தோம் அப்படின்னா அது ரெண்டாக பிரித்து 6 இன்ச் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? நம்ம அளவு எடுக்கும்போது டைட் பண்ணி எடுக்க மாட்டோம். எவ்வளோ லூஸ் கேட்குறாங்களோ அந்த லூஸ் தான் எடுப்போம். அதை ரெண்டாக மட்டும் நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னா போதும். ஓகேங்களா? இப்போ 40 அப்படிங்கும்போது ரெடியாக நம்ம தைச்சு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு 42 இன்ச்சு லென்த்து வேணும். சப்போஸ் ஒரு சிலர் எனக்கு கரெக்டாக 40 இருந்தால் போதும் அப்படின்னா இந்த 2 இன்ச்சு நீங்கள் சேர்த்த தேவையில்லை. அடுத்தது 30 வந்து இடுப்பு சுற்றளவு வந்துச்சு அப்படின்னா பேண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்கணும். அதனால ஒரு 10 இன்ச்சு சேர்த்திக்கோங்க. பாட்டம் ரவுண்ட் அப்படிங்கும்போது என்ன அளவு லூஸ் கேட்குறாங்களோ அதை ரெண்டாக பிரித்து என்ன வருதோ அதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம ஒரு சுடிதாருக்கு மேக்சிமம் நான் எடுக்கிற அளவு. இப்போ இதில் வந்து நான் சொல்லிட்டேன் 4 4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபிட்டிங்காக வேணும்னா 4 3 2 அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து சீட் பெருசாக இருக்கிறவங்களுக்கு டைட் ஃபிட்டிங் செட் ஆகாது. சரிங்களா? அதனால ஸ்லிம்மாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் 4 3 2ன்னு வைக்க முடியும். மீதி எல்லாமே 4 4 இங்கே வந்து 5 கூட வைக்கிற மாதிரி தான் வரும். டவர் வந்து நம்ம விருப்பப்படி என்ன கேட்குறாங்களோ அந்த அளவு வச்சா போதும். சப்போஸ் அளவு சுடிதாரில் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அளவு சுடிதாரில் இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம பாடியில் எடுக்கிற அளவு. சரிங்களா?